இந்த ஆசிய கண்டத்தில் ரெண்டு இடத்தில் தான் குருதி பூஜை நடக்கிறது. ஒன்று கேரளா மாநிலம் எர்ணாகுளம் சோட்டானிக்கரை bagavathi amman ஆலயத்தில் குருதி பூஜை நடைபெறுகிறது, குங்கும குருதி. திருச்சி (மாவட்டம்) முசிறி வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathi amman நமது ஆலயத்திலே குங்கும குருதி பூஜை நடைபெறுகிறது. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. இந்த bagavathipeedamத்தில் ஏன் குருதி பூஜைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது? இந்த ஆசிய கண்டத்தில் ரெண்டு இடத்தில் தான் குருதி பூஜை நடக்கிறது. ஒன்று கேரளா மாநிலம் எர்ணாகுளம் சோட்டானிக்கரை bagavathi amman ஆலயத்தில் குருதி பூஜை நடைபெறுகிறது, குங்கும குருதி. அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் திருச்சி (மாவட்டம்) முசிறி வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathi amman நமது ஆலயத்திலே குங்கும குருதி பூஜை நடைபெறுகிறது. இந்த குங்கும குருதி பூஜையில் bagavathi அம்மனுக்கு உரிய சஞ்சீவி வேர் அந்த குங்குமத்தில் வைத்து பூஜை செய்து, அதே போல இதில் ஒரு சில மூலிகை மறைமுகமாக மறைக்கப்பட்டுள்ளது. அந்த மூலிகையும் சேர்த்து இந்த குங்குமத்தில் பூஜை செய்து அம்பாளுக்கு அதை குருதியாக மாற்றி பூஜை செய்து அந்த குங்குமத்தை நிறைய அன்பர்கள், நிறைய பக்த கோடிகள், நிறைய முக்கியஸ்தர்கள் மறைமுகமாக நமது ஆலயத்திலே அவங்க பிரச்சனை அனைத்தும் எதுவாக இருந்தாலும், பில்லி சூனியம், மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி பிரிவினை, தொழில் அபிவிருத்தி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த குங்குமம், குருதி பூஜை குங்குமம் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வும், குடும்ப ஒற்றுமைக்கும் நீண்ட ஆயுளுக்கும் இந்த குருதி பூஜை குங்குமமே போதும். இந்த குருதி பூஜை குங்குமம் பாட்டது நமது ஆலயத்திலே நீங்க நேரடியாக எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த குருதி பூஜையில் இந்த குங்குமத்திற்கு மிகப்பெரிய மகத்துவம் உண்டு, மருத்துவ குணம் உண்டு. எப்பேற்பட்ட உடல் உபாதையும் இந்த குங்குமம் தீர்த்து கொடுக்கும். இந்த குருதி பூஜை குங்குமம் பாட்டது நேரடியாக அம்பாள் இந்த பூஜை மூலியமாக அருள் பொழிப்பவள். அதே மாதிரி அம்பாளுடைய மூலாதாரம் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஜபம் செய்து குருதி பூஜையில் பூஜை செய்து தாந்திரிகை பூஜை செய்து இந்த குருதி பூஜையில் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுடைய எப்பேற்பட்ட கெட்ட சக்திகளையும் இந்த குருதி பூஜை குங்குமம் அளித்து உங்களுக்கு நல்லது மட்டுமே, சுபிட்சத்தை மட்டுமே உங்க குடும்பத்துக்கு அம்பாள் உங்களுக்கு அருள் பொழிப்பா. அம்பாளை தினமும் அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமகங்கிற 108 முறை ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு அம்பாள் நிச்சயமாக நல்லது மட்டும் தான் செய்வா, கெட்டது நம்ம சோட்டானிக்கரை bagavathi செய்யவே மாட்டாங்க. உங்க பெத்த தாய் உங்களை கைவிட்டாலும் இந்த சோட்டானிக்கரை வெள்ளூர் சோட்டானிக்கரை bagavathi amman உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டா. குங்குமத்தில் bagavathi amman சஞ்சீவி வேர் கொண்டு பூஜை செய்வதால் அந்த குங்குமத்துக்கு மிகவும் அதிக சக்தி கொண்டு இருக்கும். அப்படி பார்க்கிறப்ப ஒரு குருதி பூஜை ஒரு கும்பாபிஷேகத்துக்கு சமமான பூஜையாக இருக்கும். இனி கவலை கொள்ள வேண்டாம். குருதி பூஜையில் கலந்து கொள்ளுங்கள், பிரசாதத்தை பெற்றுச் சொல்லுங்கள், அம்பாளோடு சேர்ந்து வாழுங்கள்.